இப்ப துவாரகா அதுக்கு பயணம் அர்கா என்றால் சூரியன் துவார் என்றால் கதவு துவாரகா என்றால் உண்மை சத்தியத்தின் பாதை தர்மத்தின் கதவு என்று எப்படி வேண்டுமென்றாலும் உள்ளிபெயர்ப்பு செய்யலாம் ുണ്ണ രാമ കൃഷ്ണ നാരായച്ചുതേ രാമ കൃഷ്ണ നാരായച്ചുതോദര നിരുതേവുണ്ടരീഗാശ നാധീശ നമോ നമോ

Bye. <laughs> ਹਰਿ ਗ੍ਰਿਸ਼ਣ ਹਰੀ ਗ੍ਰਿਸ਼ਣ ਪੁਸ਼ਪ ਪੁਸ਼ਪ ਹਰੀ ਹਰੀ ਹਰਿ ਨਾਮ ਹਰੀ ਨਾਮ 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 ਦੇ ਹਰੀ ਪ੍ਰੀ ਗ੍ਰਿਸ਼ਣ ਹਰੀ ਗ੍ਰਿਸ਼ਣ ਪੁਸ਼ਪ ਪੁਸ਼ਪ ਹਰੀ ਹਰੀ ਹਰਿ ਨਾਮ ਹਰੀ ਨਾਮ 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 ਦੇ ਹਰੀ ਪ੍ਰੀ ਗ੍ਰਿਸ਼ਣ ਹਰੀ ਗ੍ਰਿਸ਼ਣ ਕ੍ਰਿਸ਼ਣ ਕ੍ਰਿਸ਼ਣ ਪੁਸ਼ਪ ਪੁਸ਼ਪ ਹਰੀ ਹਰੀ ਹਰਿ ਨਾਮ ਹਰਿ ਨਾਮ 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 ਦੇ ਹਰੀ ਪ੍ਰੀ ਗ੍ਰਿਸ਼ਣ ਹਰੀ ਗ੍ਰਿਸ਼ਣ ਕ੍ਰਿਸ਼ਣ ਕ੍ਰਿਸ਼ਣ ਪੁਸ਼ਪ ਪੁਸ਼ਪ ਹਰੀ ਹਰੀ ਹਰਿ ਨਾਮ ਹਰਿ ਨਾਮ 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 ਦੇ ਹਰੀ ਪ੍ਰੀ ਗ੍ਰਿਸ਼ਣ ਹਰੀ ਗ੍ਰਿਸ਼ਣ ਕ੍ਰਿਸ਼ਣ ਕ੍ਰਿਸ਼ਣ ਪੁਸ਼ਪ ਪੁਸ਼ਪ ਹਰੀ ਹਰੀ ਹਰਿ ਨਾਮ ਹਰਿ ਨਾਮ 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 ਦੇ ਹਰੀ ਪ੍ਰੀ ਗ੍ਰਿਸ਼ਣ ਹਰੀ ਗ੍ਰਿ कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे राम हरे राम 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 हरे हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे राम हरे राम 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 हरे हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे राम हरे राम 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 हरे हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरेराम हरे राम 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 हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे राम हरे राम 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 हरिहरे हरे कृष्ण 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 हरे கிருஷ்ணாரை ராயிரோரை நந்தமாரம் நமக்கார கண்ணாடு பாராயணம் நானு நந்த நமக न्दे <singing flowers> ले ले लिता सखि गुण रमि तवि लिता सखि गुण रमि तवि रद बधाई रे மதன மோனாவன விஹாரிந்தர மதனோ ராம சுந்தர மதனமோ வன ருந்தாவன விஹாரிந்தர I'm

विरचिता वयं वृष्णि दुर्यते प्रसीदा वयम् तृष्णि दुर्यते शरणमीयुषा संस्कृतेभयादन सुमर्येन् अचुरं केशभं कृष भोवितम् ോവിന്ദേ വല്ലവം ശ്രീ ഗോവിന്ദോവിന്ധേ വല്ലവം കാണപ്പ കാണ്ടേപ്പ കാണ്ടേ അപ്പ കാൺ അയ്യാ ഉൻ മുന്നണി അയ്യപ്പ കാണ്ടേ പരി ഏതം കേശവം ஹரே கிருஷ்ணா அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம் வாரகை பயணத்தினுடைய இன்னைக்கு வந்து அந்த துவாரகையிலிருந்து கொஞ்சம் பயணம் செஞ்சா ஒரு இருபது கிலோமீட்டர் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பயணம் செஞ்சால் நேற்றைக்கு ஒரு பக்தர் கேள்வி கேட்டது மாதிரி அந்த தீவுக்கு போகலாம் உண்மையாக ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கடலில் நிறுவன அந்த துவாரகையின் ஒரு சிறு பகுதியை நமக்கு பார்க்க முடியும் இவ்வளவு வருடம் கடல் வழியாக படகில் பயணம் செய்து கொண்டிருந்தோம் போன வருஷத்துல இருந்து ஒரு பெரிய பாலம் அமைத்திருக்கிறார்கள் நேரடியாக அந்த தீவுக்கு போக முடியும் ஒரு சின்ன தீவு கடல்ல போனோம் கடல்ல ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பஸ்லன்னா அவ்வளவுதான் ஒரு பயணங்கள் செஞ்சா அந்த தீவுக்கு போலாம் தீவுல வந்து ஒரு ஒரு நூறு குடும்பங்கள் அவ்வளவுதான் சின்ன ஒரு தீவு அங்க ரொம்ப அழகான ஒரு ஹவேலியின் கோயில்னு சொல்ல முடியாதத ஒரு மாளிகை என்று சொல்லலாம் ஒரு அரண்மனை மாளிகை அப்படி அது கோயில்னு சொல்ல முடியாது ஹவேலி என்று சொல்வார்கள் அந்த ஊர்ல அவேலின்னு சொன்னா ஒரு ஒரு அரண்மனை மாதிரி அங்க வந்து நிறைய அறைகள் இருக்கும் ஒரு அறையில ருக்மிணி துவாரகதீஷர் இருப்பாங்க இனி ஒரு அறையில மற்ற மனைவிகள் இருப்பாங்க ஒரு அறையில பலராமர் இருப்பாரு பிரபுபாதை வந்து கஜஸ்நானம் யானையின் குளியல் என்று சொல்லுகிறார் இந்த யானை என்ன செய்யுமா ஆற்றுல இறங்கி ரொம்ப மணி நேரம் குளிக்கும் இந்த யானை குளிச்சு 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 கடைசியில மணிக்கணக்கா குளிச்சதுக்கு அப்புறம் திரும்ப கரையில வந்துட்டு இந்த மண்ணை எல்லாம் தூக்கி வாரி தலையில போடு அப்ப இந்த யானை குளிச்சுட்டு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா ஒரு பிரயோஜனமும் கிடையாது இது மாதிரி தான் பௌத்திகமான மனிதர்களும் என்ன செய்யறாங்கன்னா தவறு என்று உணர்ந்து கொள்கிறார்கள் தெரியுது அவங்களுக்கு இருந்தாலும் அதே தவறை திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருக்கிறார்கள் எவ்வளவு அடிபட்டாலும் அவர்களால் புரிந்து கொள்ள முடிவதில்லை சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா முதல் முறை நாம் தவறு செய்தால் அது தவறு அதே தவறை இரண்டாவது முறை நான் மறுபடியும் அதை செய்தால் அது என் விருப்பம் அதே தவற மூன்றாவது முறை நான் செய்தால் எனக்கு அது பழக்கம் பழகி போய்விட்டால் சில தவறுகளை செய்து பழகி போயாச்சுன்னா அப்புறம் அந்த தவறுல இருந்து வெளியே வரவே முடியாது திரும்பி வரும் வழியில கோபி தலா என்ற ஒரு இடம் அங்க எல்லாம் பெருசா கிடையாது ஒரு குளம் மட்டும் இருக்கும் கோபி தலாப் தலாப்னா குளம் கோபியர்கள் செய்த குளம் என்றுதான் பேர் அந்த இருந்து எடுக்கிற மண்ணைத்தான் நம்ம வந்து சந்தனமாக நெற்றியில் இட்டுக் கொண்டிருக்கிறோம் வெறும் மண்ணுதான் வைணவர்கள் கூட திருமண் என்று சொல்வார்கள் சும்மா வெறும் இது அந்த கோபி தலாப்புல கிடைக்கக்கூடிய மண்ணு இந்த மண்ணை தான் நாம் திலகமாக இட்டுக் கொண்டிருக்கிறோம் ஆனா அதுக்கு எவ்வளவு மனம் எவ்வளவு சுகந்தம் திலகம் போடுவதில் மூன்று குணங்கள் இருக்கு சந்தனம் வந்து குணம் குங்குமம் வந்து ரஜோகுணம் பஸ்மம் வந்து தமோகுணம் இப்படி மூன்று குணங்கள் பஸ்மம் வந்து தமோகுணம் குங்குமம் வந்து ரஜோகுணம் சந்தனம் வந்து குணம் உயர்ந்த குணம் அந்த சந்தனத்திலையும் மூன்று விதம் இருக்கு ரத்த சந்தனம் சந்தனக்கட்டை உரைக்கிற சந்தனம் எல்லிடம் மிக உயர்ந்தது கோபியர்கள் கோபி சந்தனம் என்று சொல்வார்கள் விட்டு விட்டு கிருஷ்ணர் வந்து மனைவிகளை திருமணம் செய்து அப்படியே எல்லாம் போய் அதுக்கப்புறம் பிருந்தாவனத்துக்கு வரவே இந்த விருந்தாவன வாசிகள் எல்லாம் கோபியர்கள் கோபர்கள் எல்லாருக்குமே நாகேஸ்வர் ஜோதி டெம்பிள் இந்த கோயில் வந்து சொன்னால் முக்கியமாக சொல்ல போனால் ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சரில் கட்டியிருக்காங்க அதுலேயும் வந்து ஒரு சூப்பரான ஒரு இதில் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் ஆர்கிடெக்சரில் கட்டியிருக்காங்க அதாவது ஒரு ஹியூமன் பாடி அதாவது ஒரு மனித உடல் எப்படி வந்து தலை கால் பாதம் என்று பிரிஞ்சிருக்குமோ அதே மாதிரி வந்து இதை பிரித்து வந்து இதை கட்டியிருக்காங்க அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயின் கேட்டு நம்ம கோயில் போகக்கூடிய ஒரு மெயின் கேட் வந்து சொன்னால் பாதமாக வந்து கருதப்படுது உள்ளே போனவொடனே என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கைகளாக வந்து கருதப்படுது அண்ட் அதுக்கப்புறம் சபா மண்டபம் அப்படின்ற ஒரு இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயிறும் அதுக்கப்புறம் வந்து மார்பா வந்து கரு கருதப்படுது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்தராலா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இடத்துக்கு பார்த்தீங்க சொன்னால் சிவனுடைய வாகனம் அதாவது நந்தி அங்கே வந்து அமைக்கப்பட்டிருக்கு அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்பாரிகா சரிங்களா ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு கோஷன் அங்கே தான் வந்து மூலவர் இருக்கார் ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தலையை வந்து கருதப்படுது சரிங்களா ஸோ இந்த கோயில் வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோமதி துவாரகா துவாராக்கு நடுவில் வந்து இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு நாக நாகநாத் டெம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க நாகநாத் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு